பருப்பு துவையல் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஜீரகம், மிளகு, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஜீரகம், மிளகு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரே ஒரு பட்டை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, தேங்காய். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்துக்கணும். தேங்காய் வறுக்கணும்னா இதை மட்டும் வறுத்துக்கிறோம். ஒன்றாவே போட்டு எண்ணெயெல்லாம் வேண்டாம், சும்மாவே தான் வறுக்கிறேன். பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்க வேண்டியதான். இது வேறு எதுவுமே வைக்கணும், புளியெல்லாம் வைக்கக்கூடாது. எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக உப்பு வச்சுக்கிறேன். உப்பு, தேங்காய், இதுக்கு வேறு எதுவுமே இல்லை. இதை மட்டும்தான் ஒன்றா சேர்த்தே அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தான் நான் ஒன்றாவே போட்டுறேன். இது வத்த குழம்புக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் இந்த ச துவையல். இது ஆறுனோன்னா அரைச்சிக்குவோம். இதுதான் பருப்பு துவையல். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, முதல்ல முக்கால் பதத்துக்கு அரைச்சா போதும், நல்லாயிருக்கும். இதை பாருங்கள்.